ஸ்ரீ ஸ்ரீமதே வகுளபூஷண மகாகுரவே நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ வேதாந்த தேசிகேதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம திவ்ய பாதுகா சேவக ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ நாராயண யதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமக. நீளாதுங்கஸ்தனகிரிதடி சுத்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜினிகலிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயக. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருள வல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்றையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. இன்னைக்கு பத்தொன்பதாவது பாசுரம். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சை சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பாவாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன்மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய் காண் எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்துல குத்து விளக்கெரி குத்து விளக்கை ஏத்தி வச்சு மங்களகரமா ஆரம்பிச்சிருக்கா. எப்படின்னா முதல் பாசுரத்துல கைவளை குலுங்க அந்த மங்களகரத்தோட நீ கதவை தர அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா. இந்த பாசுரத்துல தாயாரும் பெருமாளுமா சேர்ந்து இருக்கிற இந்த மிதுனத்துல எழுப்ப போறா. இப்போ எப்படின்னா, இப்போ நம்ம குத்து விளக்கு அப்படிங்கிறா ஒரு மங்களம் அப்படின்னா முதல்ல ஒரு தீபம் ஏத்தி வச்சுதான் எல்லாரும் கொண்டாடுவோம் இல்லையா, ஆரம்பிப்போம். அதே மாதிரி சாஸ்திரங்களை நன்னா தெரிஞ்சுண்டு இருக்கிற நல்ல அந்த சத் புருஷர்களோடையும் அந்த சத் மனிதர்களோடையும் நம்ம சேர்ந்து இருந்தோம் அப்படின்னாலே அதுவே ஒரு தீபம் அப்படிங்கிறா. அதாவது வெளியில இருக்கிற தீபங்கள் என்ன பண்ணும், வெளியில இருக்கிற இருளை போக்கி நமக்கு பிரகாசத்தை கொடுக்கும். அந்த மாதிரி வெளியில ஏற்றி வைக்கப்பட்ட தீபம் எப்படி ஸ்நேகம் அப்படிங்கிற எண்ணெயை அழிச்சிடும், மலங்கிற அழுக்க உண்டு பண்ணும், ஏற்றி வைக்கப்படுற அந்த பாத்திரத்தை அசுத்தமாக ஆக்கிடும், திரியும் எரிஞ்சு தீந்து போயிடும். ஆனா இத்த இந்த சத் சங்கம்ங்கிற தீபம் இருக்கு பாருங்க, அது ஒரு நாளும் மாறவே மாறாது, அது அணையவே அணையாது, அது நமக்கு ஞானத்தை கொடுக்கும் அப்படிங்கிறார். வெளி அந்த மாதிரி அஜ்ஞானத்தை போக்கி நமக்கு ஞானத்தை கொடுக்கறது சத்துக்களோட சேர்ந்தாதான் கிடைக்கும். அதையே கீதையில சொல்றான் இல்லையா, நாச்சாயம் ஆத்ம பாவஸ்தக ஞான தீபேன பாஸ்வதா அப்படிங்கிறார் கீதையில கண்ணன். அதே வேதம், இதிகாச புராணம் இதெல்லாமே கூட நம்ம மனசுல நல்ல அர்த்தத்தோட வாங்கிட்டோம் அப்படின்னா அது நமக்கு நல்ல மும் நம்ம ஜபம் பண்ணும்போது மூல மந்திரத்தை ஜபம் பண்ண பண்றோம் அப்படின்னா அப்போ நம்ம அந்த அர்த்தத்தை அனுசந்தானம் பண்ணிண்டு பண்றோம் அப்படின்னா அது நமக்கு நல்ல ஞானத்தை கொடுத்து நம்ம கிட்ட இருக்கிற கொஞ்சம் நஞ்ச அழுக்கையும் போக்கிடும். இதுக்கு இது ஞான தீபம், பாவத்தை போக்கக்கூடிய ஞான தீபம் இது. அதையே நம்ம தினம் காத்தால எழுந்த உடனே கண்ணாடியில பாக்குறதுங்கிறது அன்னைக்கு மங்களகரத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது. நம்ம எப்பவுமே எழுந்தா காலங்காத்தால கண்ணாடியை பார்க்கணும். வீட்டுல எப்பவுமே கிரகங்கள்ல விளக்கேத்தி வைக்கிறதுங்கிறது மங்களகரமா இருக்கும். ஆனா அதே கிருஷ்ணன் துவாரகையில இருக்கிற பொழுதோ நன்ன ரத்னமயமான கிரகங்கள் எல்லாம் உண்டு பண்ணிட்டோ இருந்ததுனால எல்லாரும் அதுலயே கண்ணாடி கண்ணாடி தனியா வேண்டாம், அதுலயே முகங்களை பார்த்து எல்லாம் பண்ணிப்பா. ஆனாலும் இந்த கண்ணாடியில பார்க்கறது க்ஷேமத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கோசரம் அந்த ரத்னமயமான மாளிகையில பார்த்தா கூட இவ தன்னுடைய முகங்களை கண்ணாடியிலே பார்க்கறது மங்களகரம் அப்படிங்கிறது சாஸ்திர பிரகாரம் அந்த மாதிரி பார்ப்பாளாம். அந்த மாதிரி பார்க்கறது இந்த ரத்னத்தால சேமிக்கப்பட்ட சுயமாகவே விளங்குற தீபம்ங்கிறது அந்த தீபத்தை ஏத்தி அதுலயே போரும் அப்படின்னு இருக்கல்லேவா, நம்ம தான் கண்ணங்கூட இருக்கோமே, நம்ம தனியா எதுக்கு தீபம் ஏத்தி வைக்கணும் அப்படின்னு எல்லாம் இல்லை. அவ தீபத்தை ஏத்தி வச்சு மங்களகரமா இருப்பாளாம். விளக்குங்கிறது பிரகாசிக்கணும், அது விளக்கை ஏத்தி வச்சுட்டா அது தானே பிரகாசிச்சிரும். அதே மாதிரி நம்ம எம்பெருமான் கிட்ட போகணும் அப்படின்னா தாயார் புருஷகாரம் பண்ணி அதுக்கப்புறம் எம்பெருமான்கிட்ட போகணும். அதே தாயார் கிட்ட நப்பின்னை கிட்ட போகணும் அப்படின்னால் நமக்கு எந்த புருஷகாரமும் தேவையில்லை, அவளே ஸ்வயமா புருஷகாரமா இருக்கா அப்படிங்கிறது. இந்த இடத்துல கண்ணா நீ வந்து நப்பின்னையோட சேர்ந்து இருக்க சரி, அதனால நீ வந்து வெளியில வரல, ஆனா நீ வரேன் அப்படின்னுட்டு உன்னை நான் ரட்சிக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னா போருமே, அது கூட சொல்ல மாட்டேங்கிறியே. அது மட்டும் இல்லை, உன் செய்கையிலையான நீ அபயஹஸ்தமான அபயஹஸ்தத்தை காட்டலாம், அதுவும் நீ காட்ட மாட்டேங்கிறியே அப்படின்னு கிருஷ்ணனை எழுப்புறா, கேட்கிறா. அதுக்கு அடுத்தது பதில் வரல. நப்பின்னை கிட்ட போறா. நப்பின்னை பிராட்டியே, நீ எப்பவுமே எம்பெருமானோட சேர்ந்து இருக்கிறது தான் உனக்கு அகல்கையிலேன் இறையும் என்று நீ எப்பவுமே எம்பெருமானை விட்டு பிரிய மாட்ட. ஆனா நீ அந்த மாதிரி இருக்கிறது எங்களுக்கும் நல்லதுதான், சரணாகதி பண்றதுக்கு எங்களுக்கு அது சாஸ்வதம் தான். ஆனாலும் நீ ஒரு வார்த்தை சொல்லலாம் இல்லையோ, அதுவும் சொல்ல மாட்டேங்கிறியே நீ அப்படின்னுட்டு நப்பின்னை கண்ணன் ரெண்டு பேரையும் எழுப்புறா. இந்த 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 குத்து விளக்கு பாசுரத்துல ஒரு குத்து விளக்குல ஐந்து முகம் இருக்கு. அந்த அஞ்சு முகத்துல ஒரு இடத்துல எண்ணெயை விட்டா கூட போறோம், அது எல்லா இடத்துக்குமே பரவிடும். அது அது எப்படி பரவி நல்லா பிரகாசத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நமக்கே தெரியும். அதே மாதிரி எம்பெருமான் ஐந்து நிலைகள்ல இருக்கிறத இந்த பாசுரம் நமக்கு காட்டுறது. பரம், வியூகம், விபவம், அந்தர்யாமி, அர்ச்சை, ஐந்து இந்திரியங்கள், அர்த்த பஞ்சகம் அப்படின்னுட்டு எம்பெருமான் அர்த்த பஞ்சகத்தை அதையும் இந்த பாசுரத்துல ஆண்டாள் நமக்கு காமிக்கிறா. அதே பரியங்கத்துல எம்பெருமான் இருக்கிற பொழுதோ அந்த ஆதிசேஷன் வெண்மை, மென்மை, கந்தம், குளிர்ச்சி, அழகு அப்படின்னு இந்த அஞ்சு விதமான விதத்துல ஆதிசேஷன் இருக்கிறதுனால இவன் தா எம்பெருமான் சயனிக்கிறதுக்கு அது நல்ல சுகமா இருக்கும். அந்த மாதிரி எம்பெருமான் சுகமா இருந்தாதான் அடுத்த வாளுக்கும் அருள்பாலிப்பான் அப்படிங்கிறத காமிக்கிறது. ஒரு கட்டில் அப்படின்னா அதுக்கு நாலு கால்கள் உண்டு. அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்துக்கும் நான்கு கால்கள். எப்படின்னா நாலு வர்ணம், நான்கு ஆசிரமம். அதை கீதையில சொல்றோம் இல்லையா, சதுர்விதா பஜந்தே மாம் அப்படின்னுட்டு. அதே மாதிரி நாலு விதமான பக்தர்கள், அதுக்கப்புறம் புருஷார்த்தம் நாலு, தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம் அப்படின்னு இப்படி எல்லாமே நாலு விதமானது. நான் அந்த கட்டிலுக்கும் நாலு கால்கள் இருக்கு அப்படிங்கிறதையும் இங்க காமிக்கிறார். இந்த மாதிரி அர்த்த பஞ்சக ஞானமும் இந்த பாசுரத்துல நமக்கு எடுத்து சொல்றா. இதுல என்னன்னா, முதல்ல இந்த ச தாயாரும் பெருமாளும் சேர்ந்து இருக்கிற உபாயம் நமக்கு சரணாகதிய பண்றதுக்கு உள்ள தத்துவத்தை காமிக்கிறது. அதுதான் துவயத்தோட பூர்வ பாகம், அதனுடைய அர்த்தத்தை காமிக்கிறது. இந்த குத்து விளக்குல எப்படி பிரகாசம் பிரம்ம ஞானம் பகவானை பற்றிய ஞானத்தை குறிக்கிறது. கட்டில இருக்கிற நான்கு கால்களும் இந்த மாதிரி நாலு வேதங்கள், நாலு புருஷார்த்தங்கள், இந்த மாதிரி அர்த்தம் எல்லாத்தையும் காமிச்சது. அடுத்தது அர்த்த பஞ்சக ஞானத்தை காமிச்சது. பரமாத்மா அர்த்த பஞ்சக ஞானத்திலேயே பரமாத்மாவோட ஸ்வரூபம், ஜீவனுடைய ஸ்வரூபம், உபாயம், ஸ்ரீமன் நாராயணனை அடையிறது, விரோதி ஸ்வரூபம், அந் அவனை அடையறதுக்கு தடையா இருக்கிற நம்மளுடைய பாபங்கள், அதே உபேயங்கிற பலன், நம்ம போய் கைங்கரியத்தை பண்ணி தாயாரும் பெருமாளும் அதை ஸ்வீகரிச்சுக்கிறது. சயனத்தின் மேல் எம்பெருமானும் பிராட்டியும் சேர்ந்து இருக்கிற மிதுனம் நாம் சரணடைகிற தத்துவத்தை காமிக்கிறது. இந்த மாதிரி இருக்கிறது. இப்ப அடுத்தது இந்த இது இந்த பிரகாரம் வந்து தத் துவயத்தோட உத்தரபாகத்தை காமிக்கிறது. இப்படி தாயாரும் பிராட்டியும் சேர்ந்து இருக்கிற ஆகாரம் தான் நமக்கு இந்த பாசுரத்துல சொல்றது. கண்ணனை பக்தி மூலமா நம்ம பெற்றுடலாம். அதே மோட்சத்தை கொடுத்து அந்த மாதிரி பக்தியோட இருந்தோம் அப்படின்னால் நமக்கு மோட்சத்தை கொடுத்து எம்பெருமானும் நம்ம விட்டு பிரியாமல் நாமும் எம்பெருமானை விட்டு பிரியாமல் இருக்கும் தசைய இங்க காமிக்கிறது. இதே எம்பெருமான் பிரியவர்களா, எம்பெருமானுக்கு பிரியமானவாளா இருந்தோம் அப்படின்னா அவன் எப்படியும் இரக்கம் காட்டாமல் இருக்க மாட்டான் அப்படிங்கிறதும் இந்த பாசுரத்துல நமக்கு ஆண்டாள் காமிச்சு கொடுக்கிறான். இப்படி எம்பெருமானும் தாயாரும் இருக்கிற இந்த சேர்ந்து இருக்கிற மிதுனத்துல நாமும் சரணாகதியை பண்ணிண்டு எம்பெருமானுக்கு பிரியர்களா இடைவிடாத கைங்கரியத்தை பண்ணிண்டு மோட்சத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிறத இந்த பாசுரத்திலிருந்து நமக்கு காமிச்சு கொடுத்துருக்கா ஆண்டாள். ஆண்டா அடுத்ததை நம்ம அடுத்ததுல பார்ப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.